இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து ஆண்டவர் பல இடங்கள்ல பேசிக்கிட்டே இருக்கிறாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உபாகம புத்தகம் 32ஆம் அதிகாரம் 18வது வசனம் பாருங்களேன். உன்னை ஜெனிப்பித்த கன்மலையை நீ நினையாமல் போனாய், உன்னை பெற்ற தேவனை மறந்தாய். தேவனையே நம்ம மறக்க முடியுமா அப்படின்னு கேட்டால், எஸ், அஃப்கோர்ஸ் மறக்க முடியும். இங்கே மறக்குதல் அப்படிங்கிறதுனுடைய சரியான விளக்கம் என்னன்னா, நாம நேற்று ஒரு பொருளை எங்கேயாவது வச்சுட்டு ஐயோ எங்கே வச்சேன்னு தெரியல மறந்துட்டோம் அப்படின்னு திரும்ப தேடி தேடி எங்கே வச்சேன்னு தெரியல, அந்த மறதி அல்ல. இங்கு தேவனை மறக்குதல் அப்படிங்கிறது அவரை விட்டு விடுதல், அவிசுவாசத்திலே போகுதல், இப்படி நிறைய விஷயத்தை அந்த மறக்குதல் அப்படிங்கிற வார்த்தைக்குள்ள அடங்கி இருக்கு. இஸ்ரவேல் ஜனங்கள் அடிக்கடி மறந்தாங்க அப்படின்னு சொன்னா நீங்களும் நானும் மறந்து போகிறதுல எந்த ஆச்சரியமும் இல்லை. அதாவது கர்த்தரை விட்டு விடுகிறதுல எந்த ஆச்சரியமும் இல்லை. எளிதாக நாம் அவரை என்ன செய்து விட முடியும்? விட்டுவிட முடியும். இன்னொரு ஒரு வசனத்தை கூட வாசிக்கலாம். சங்கீதம் 106:12 வாசிங்க.
அப்பொழுது அவர்கள் அவருடைய வார்த்தைகளை விசுவாசித்து அவருடைய துதியை பாடினார்கள். ஆனாலும் சீக்கிரமாய் அவருடைய கிரியைகளை மறந்தார்கள்.
இது எப்படி சாத்தியம்? இதுக்கு முந்தின வசனம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவருடைய துதிகளை பாடினார்கள், ஆனாலும் சீக்கிரமாய் மறந்து விட்டார்கள். எப்படி இது சாத்தியம்? நீங்களும் நானும் பார்க்காத அற்புதங்களை எல்லாம் பார்த்தவர்கள் அவர்கள். அப்படி என்ன அற்புதம் எல்லாம் பார்த்தாங்க? 10வது வசனத்துல, பகைஞன் கைக்கு அவர்களை விலக்கி ரட்சித்து சத்ருவின் கைக்கு அவர்களை விலக்கி மீட்டார். அவர்கள் சத்துருக்களை தண்ணீர்கள் மூடிக்கொண்டது, அவர்களில் ஒருவனும் மீந்திருக்கவில்லை. இது எவ்வளவு பெரிய விஷயம். பாட்டு பாடினாங்க, எல்லாம் பண்ணாங்க, ஆனாலும் சீக்கிரமாய் அவருடைய கிரியைகளை மறந்தார்கள். இது எப்படி சாத்தியம்? சாத்தியம். அவ்வளோ பெரிய கிரியையே மறந்தா நீங்கள் நான் ஏமாத்துறோம். நம்ம நிறைய வேலைகளில் மறந்து விட்டு இந்த தேவனை ஆராதிக்க வரலாம். தெரியுதுங்களா? தேவனை விட்டுட்டு, தேவனை மறந்துட்டு, தேவனுடைய மேல விசுவாசம் இல்லாம நாம தேவனை ஆராதிக்க வர வாய்ப்பு இருக்கிறது. மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கணும். என்னுடைய வாழ்க்கையில நான் எடுக்கிற எல்லா முடிவுகளிலும் தேவன் இல்லை. நான் ஜனங்களோடு பேசும்பொழுது வேலை செய்கிற இடத்துல தேவன் இல்லை. என்னுடைய சிந்தையில் தேவன் இல்லை. எங்கேயுமே தேவன் இல்லை. அப்படின்னு என்ன? தேவன் வெளிப்படவில்லை, தேவ சுபாவம் இல்லை, கேரக்டர் இல்லை, எந்த இடத்திலும் தேவன் இல்லை. பின்ன எப்படி நம்ம ஆராதிக்க வருகிறோம்? இங்கே மட்டும் தேவன் இருக்கிறாரா? இல்லை. நம்ம தேவனை எல்லா இடத்துலையும் என்ன செய்கிறோம்? மறந்து விடுகிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி மறந்தாங்க? தேவன் அவர்களோடு இருக்கிறார் அப்படிங்கிறத மறந்தாங்க, அதாவது விட்டு விட்டார்கள். தேவன் எனக்கு உதவி செய்வார் விசுவாசிக்கல. இது எதுவுமே இல்லாதனால அவங்களுடைய வாழ்க்கையும் தவறாக இருந்தது. இன்றைக்கு விசுவாச பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் இந்த சபை கட்டடத்தை விட்டு வெளியே போன மாத்திரத்துல என்னுடைய பேச்சுக்கள், நடவடிக்கைகள் எல்லாவற்றிலும் தேவனை மறந்தால் அது எவ்வளவு பெரிய ஆபத்தான ஒண்ணு தெரியுங்களா? மணவாட்டி தன்னுடைய ஆபரணத்தை மறப்பாளோ? ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செஞ்சிட்டாங்க? மறந்து விட்டார். ஒரு கம்பேரிசன் பண்ணி பேசுறார். ஏன் இந்த கம்பேரிசன்? ஆண்டவருக்கு தெரியும், எப்பயுமே பெண்கள் நகை அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப எப்படி இருப்பாங்க அப்படின்னு யாருக்கே தெரிஞ்சிருக்கு. இஸ்ரவேல் காலத்திலிருந்தே தெரிஞ்சிருக்கு. சில பேருக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல ரொம்ப ஈர்ப்பு இருந்துச்சுன்னா அதை எங்கேயாவது பார்த்தாங்கன்னா அப்படி கப்புன்னு பிடிச்சிக்குவாங்க. பெண்களுக்கு சேலை, நகை அதன் மேல ஈர்ப்பு இருக்கலாம், அதிகமான ஈர்ப்பு. ஏ, இந்த சேலையா 15 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணத்துல நீ கட்டிட்டு வந்த பத்தி அதே சேலை தானே? ஆமா. எப்ப? 15 வருஷத்துக்கு கரெக்டா அப்படி. ஏன்னா அவங்களுக்கு என்ன அந்த ஒரு ஈர்ப்பு இருக்கு. அதே நெக்லஸா? ஆமா, இதை 30 வருஷத்துக்கு முன்னாடி நான் பார்த்தேன் அவன் கழுத்துல. மறக்கவே மறக்காது. ஆண்கள் அப்படி கிடையாது. அவங்களுக்கு என்னது நேற்று இந்த சேலை கட்டியிருந்தியா, நம்ம புதுசாக, நானே இப்படி தான் கேட்பேன், என்னம்மா இந்த சேலை புதுசாக இருக்கு? யோ நேத்தாயா கட்டினேன், 10 வருஷமா அதை தான் கட்டிக்கிட்டு இருக்கிறேன். ஓ அப்படியா? ஆனால் ஆண்களுக்கு வேற சில விஷயங்கள்ல பயங்கர அவங்க ஈர்ப்பாக இருப்பாங்க. அது பெண்களுடைய சுபாவத்தில் அது வித்தியாசமாக இருக்கு. இவங்க வேற சில விஷயம், இவங்க வேற சில விஷயங்கள். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு விஷயத்துல ஈர்ப்பா இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா அது கேள்விக்குறியா இருக்கு. தேவனுடைய காரியங்கள், கணவனும் மனைவியும் நிறைய இடங்கள்ல தேவனை மறக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சேர்ந்து தவறு செய்யும் போது அப்படி ஒத்து போகக்கூடியவங்களா இருக்கிறாங்க. ஸோ இஸ்ரவேல் ஜனங்கள் சீக்கிரமாய் கர்த்தரை மறந்தார்கள். அப்படி மறந்த ஒரு நபரை உங்களுக்கு முன் கொண்டு வர விரும்புகிறேன். பெரிய பெரிய அற்புதங்களை பார்த்தும் கூட மறந்து போன ஒரு நபர் தாவீது. என்ன சொல்றீங்க பிரதர், தாவீது மறந்து போயிட்டாரா? ஆமா, மறந்து போயிட்டாரு. 1 சாமுவேலுடைய புத்தகம் ஆரம்பத்தில் சில பகுதிகள் சாமுவேலால் எழுதப்பட்டது. அதற்கு பின்னாடி வரக்கூடிய பகுதிகள் நாத்தான்வேல் என்று சொல்லக்கூடிய தீர்க்கதரிசியால் எழுதப்பட்டிருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுகிறது. இவங்க பரிசுத்த ஆவியானவரால் ஏவப்பட்டு இவங்க எழுதும் பொழுது ரொம்ப அழகான வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள், தேர்ந்தெடுத்து வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள். அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு எல்லாத்தையும் எழுதலை. தாவீது போனாரு வந்தாரு இல்லை, தேர்ந்தெடுத்து எது முக்கியமோ அதை ரொம்ப அற்புதமா எழுதியிருக்கிறாங்க. இது வேறு இன்னும் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டிருந்தாலும் ராஜாவாய் மாறவில்லை. அந்த சூழ்நிலையில் நடந்த ஒரு சம்பவத்தை உங்களுக்கு நான் சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். 1 சாமுவேலுடைய புத்தகம் 26ஆம் அதிகாரம் 20வது வசனம் பாருங்க. இப்போதும் கர்த்தருடைய சமூகத்தில் என் ரத்தம் தரையில் விழாதிருப்பதாக, மலைகளில் ஒரு கவுதாரியை வேட்டையாடுகிறது போல இஸ்ரவேலின் ராஜா ஒரு தெள்ளு பூச்சியை தேட வந்தாரோ என்றான். என்ன அர்த்தம்? இது நடந்தது உங்களுக்கு தெரியும். ராஜா துரத்துகிறார் தாவீதை கொல்லுவதற்கு. சவுலுக்கு பயந்து தாவீது ஓடிக்கிட்டே இருக்கிறார். திடீர்னு பார்த்தா இப்போ ஒரு குகையில மாட்டிக்கிட்டாச்சு. இந்த சமயத்துல ராஜா நினைக்கிறாரு, இன்னைக்கு நாம போட்டுடலாம், கொன்றலாம், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அப்பதான் தாவீது ஒரு அற்புதம் செய்கிறார். ஈட்டி எடுத்துட்டு வந்துடுறான்னு நினைக்கிறேன். ஆமா, தொடர்ந்து நான் வாசிக்கிறேன். அப்பொழுது சவுல் 21வது வசனம், நான் பாவம் செய்தேன், என் குமாரனாகிய தாவீதே திரும்பி வா, என் ஜீவன் இன்றைய தினம் உன் பார்வைக்கு அருமையாயிருந்தபடியால் இனி உனக்கு ஒரு பொல்லாப்பும் செய்யேன். இதோ நான் மதியற்றவனாய் மகா பெரிய தப்பிதம் செய்தேன். அதற்கு தாவீது, இதோ ராஜாவின் ஈட்டி இங்கே இருக்கிறது, வாலிபரில் ஒருவன் வந்து அதை வாங்கி கொண்டு போகட்டும். கர்த்தர் அவனவனுக்கு அவனவன் நீதிக்கும் உண்மைக்கும் தக்கதாக பலன் அளிப்பாராக. இன்று கர்த்தர் உம்மை என் கையில் ஒப்புக் கொடுத்திருந்தும் கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவர் மேல் என் கையை நீட்ட மனதில்லாது இருந்தேன். இவர் போய் ராஜா இருக்கும்போது ஈட்டியை தூக்கிட்டு வந்துட்டார். அர்த்தம் என்னன்னா, உன்னை என்னால் கொன்றிருக்க முடியும், அதை சிம்பாலிக்கா காமிக்கிறாரு. ஆனா நான் கொல்லலை, அதற்கு அடையாளமா நீங்க வச்சிருக்கிற ஈட்டியவே நான் தூக்கிட்டு வந்துட்டேன் பாருங்கய்யா அப்படின்னு சொன்ன உடனே சவுல் ராஜா அந்த இடத்துல, ஐயோ நான் இப்படி பண்ணிட்டேனே. எப்பயுமே சவுலுடைய மனம் திரும்புதல் ஒரு மேம்போக்கான மனம் திரும்புதல். ஐயோ நான் பெரிய பாவம் செஞ்சுட்டேன் பாரு, அடுத்து திரும்ப கத்தி எடுத்துக்கிட்டு கொல்ல வருவார். இங்கே முக்கியம் அது அல்ல. ஆனா பாருங்க, தாவீது ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டாரு. படை வீரர்கள்லாம் சுத்திட்டாங்க. ஒரு நபர், இவர் என்ன பண்ணுவார் பாவம். ஆனால் தேவன் தான் அங்க அற்புத விதமாய் காப்பாற்றுகிறார். சங்கீதத்துல பல இடங்கள்ல, ஆண்டவரே பகைவர்கள் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, நான் என்ன பண்ணட்டும்? அவருக்கு ஒரு பெரிய சோர்வு இருந்திருக்கும், உள்ள கஷ்டம் இருந்திருக்கும். ஆனாலும் அந்த இடத்துல அவர் தைரியமா இருக்கிறாரு தாவீது. ஆண்டவர் அவரை காப்பாற்றுகிறார். அப்பதான் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். இதோ 24வது வசனம், உம்முடைய ஜீவன் இன்றைய தினம் என் பார்வைக்கு எப்படி அருமையா இருந்ததோ அப்படியே என் ஜீவனும் கர்த்தரின் பார்வைக்கு அருமையாயிருப்பதினால் அவர் என்னை எல்லா உபத்திரவத்திற்கும் நீங்களாக்கி விடுவாராக. அங்க தைரியமா பிரசங்கம் பண்றார். எப்படி ராஜாவே உங்களுடைய உயிர் எனக்கு எப்படி முக்கியமா பட்டதோ அதனாலதான் உங்களை நான் கொல்லல, அதே மாதிரி என் உயிர் தேவனுக்கு முக்கியம், அவருக்கு அது முக்கியமா இருக்கிறதுனால அவர் என்னை கொல்ல உங்களிடத்துல என்னை ஒப்பு கொடுக்கவில்லை. இவர் தான் என்னுடைய தேவன், தேவன் என்னை காப்பாற்றினார் அப்படின்னு அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய சாட்சி சொல்லுகிறார். அடுத்து நடந்தது என்ன? அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி, என் குமாரனாகிய தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மேன்மேலும் பலப்படுவாய் என்றான். அப்படியே தாவீது தன் வழியே போனான், சவுலும் தன் ஸ்தானத்திற்கு திரும்பி போனான். அற்புதமாய் முடிந்து விட்டது. ஆனா பிரச்சனை எங்க ஆரம்பிக்குதுன்னா அடுத்த வசனத்தில் ஆரம்பித்து விடுகிறது. இதுக்கு முன்னாடி சாட்சி சொன்ன தாவீது அடுத்து என்ன சொல்றாரு? பின்பு தாவீது என்று ஆரம்பிக்கிறது. 27ஆம் அதிகாரம் முதல் வசனம். பின்பு தாவீது, நான் எந்த நாளிலாகிலும் ஒரு நாள் சவுலின் கையினால் மடிந்து போவேன். இனி சவுல் இஸ்ரவேலின் எல்லைகளில் எங்கேயாவது என்னை கண்டுபிடிக்கலாம் என்கிற நம்பிக்கை அற்று போகும்படிக்கும், நான் அவன் கைக்கு நீங்களாய் இருக்கும்படிக்கும், நான் பெலிஸ்தரின் தேசத்திற்கு போய் தப்பிக்கொள்வதை பார்க்கிலும் நலமான காரியம் வேறில்லை என்று தன் இருதயத்தில் யோசித்தான். சோ இதுக்கு முன்னாடி கர்த்தர் தப்புவித்திருக்கிறார், காப்பாற்றி இருக்கிறார், சாட்சியும் அங்கு பகிரப்பட்டிருக்கிறது. இப்ப என்னைக்காவது ஒரு நாள் அவர் என்னை கொன்று விடுவார். எப்படி பாருங்க, ஆண்டவர் என்னை உன் கைக்கு சிக்காமல் என்னை தப்புவித்தார் என்று சொல்லுகிற தாவீது சீக்கிரமாய் அந்த இடத்துல அதை மறந்து விட்டார்.
பிரியமானவர்களே, கர்த்தர் நம்ம வாழ்க்கையில செய்யக்கூடிய பல நன்மைகளை நாம் மறக்கக்கூடியவங்களா இருக்கிறோம். மறதி என்னன்னு கூட நினைச்சு பார்க்க முடியல. இப்ப எனக்கு எதுவுமே தெரியல, என்னது கர்த்தர் எனக்கு கூட இருந்தாரா, என்னது ஆசீர்வதிச்சாரா? நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் வருவதற்கு பல ஆசீர்வாதங்களையும் பல பாதுகாப்பையும் எல்லாவற்றையும் தேவன் உங்களோடு இருந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே தான் வந்துட்டு இருக்கிறார். சில இடங்களில் நம்ம அபரிமிதமாக யோசிச்சிருப்போம், கர்த்தர் தான் என்னை காப்பாத்தினாரு. திடீர்னு ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு ஏதோ ஒரு விபத்து நேரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கலாம். என்ன செஞ்சோனே தெரியல, ஆனா எப்படியோ தப்பிச்சிட்டேன் பிரதர். எனக்கு அப்படி நிறைய நடந்திருக்கிறது. வண்டி எடுத்து ஓட்டிட்டு போயிட்டு இருக்கிறேன், நல்ல நெடுஞ்சாலை, ஃபோர்வேல எங்கள் அம்மா ஒய்ஃபு எல்லாம் உட்காந்துருக்குறாங்க. நல்ல நாங்கள் வேகமாய் போய் கொண்டிருக்கிறோம். எதில் ஒரு வாகனம் இருக்கிறது. நான் உடனே பிரேக் போடலான்னு பிரேக் போடுறேன். வண்டியில் டோட்டல் பிரேக் ஃபெயிலியர். அந்த பிரேக் பெடல் பார்த்தீங்கன்னா அப்படி உள்ளே போகுது, ஒன்றுமே இல்லை, கொல கொலன்னு இருக்கு. எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. ரைட், ஓகே, இதோட நமக்கு எல்லாத்தையும் முடிச்சிருவாங்க போல் இருக்கு அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த வாகனம் எப்படியோ வழி விலகி போயிருச்சு. நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பீடை குறைச்சி ஏதோ ஒரு வழியில் ஒரு ஓரமாக போய் நிற்க கர்த்தர் கிருபை செய்தார். அடுத்து நாங்கள் ஊழியம் முடித்து ஒரு நாள் திரும்பி வந்துக்கிட்டு இருக்கிறோம். சகோதரர் அகஸ்டின் தான் முன்னாடி உட்காந்துருந்தார். இரவு நேரம் திடீரென்று ஒரு அம்மா, அந்த அம்மாவுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல எங்களுக்கு. பார்த்தா நடு ரோட்டில் வந்துட்டாங்க ஒரு ஸ்கூட்டியோட. அவங்க கவனிக்கல, தாங்கள் ஏதோ வீட்டில் இருக்கிறோன்னு நினச்சிட்டாங்க போல் இருக்கு. அவ்வளோ நாள் ரோட்டில் நடு ரோட்டில் வந்துட்டாங்க. அகஸ்டின் கத்துனாரு, எங்கள் வீட்டில் அதுக்கு மேலே குய்யோ முறையோ, ரைட் ஓகே, ஏதோ நடக்க போகுது, என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியல. கடைசியில் பார்த்தா எல்லாம் சுமூகமாக முடிஞ்சிருச்சு. ஏதோ அப்படி இப்படின்னு பார்த்தா ஓரமாக போய் நிப்பாட்டிட்டோம். அந்த அம்மாவுக்கு என்ன நடந்துச்சுனே தெரியல, அது பாட்டுக்கு அப்படியே ரோட்டை கிராஸ் பண்ணி போயிட்டாங்க. எங்களுக்கு உயிர் பிடி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் நாங்கள். நிறைய இடங்கள்ல இது ஒரு சின்ன உதாரணம். ஆபத்துகளிலிருந்து கர்த்தர் காப்பாற்றுகிறார் அப்ப நினைக்கிறோம் நாம, அதுக்கப்புறம் மறந்து போயிடுவோம். இப்படி எல்லா இடத்திலும் கர்த்தர் நம்மை பாதுகாத்து கொண்டே வருவார். எவ்வளவோ சுகவீனங்களிலிருந்து பாதுகாத்திருப்பார், எவ்வளவோ பொருளாதார நெருக்கடிகளுக்குள்ளாக போய் அப்படி நாம தப்பிச்சுட்டு வந்திருப்போம். நாம் என்ன நினைச்சுக்கிறோம், என்னுடைய திறமையினாலே நான் அப்படி வந்துட்டேன். இல்லை, அப்படி பார்த்தா தாவீது தன்னுடைய திறமையினால தான் போய் ஈட்டியை தூக்கிட்டு வந்த மாதிரி தெரிகிறது. ஆனால் உண்மை அது அல்ல. தாவீது அங்க போய் ஈட்டியை எடுத்துட்டு வரும் வரைக்கும் அங்கு யாருக்கும் எதுவும் தெரியாத அளவுக்கான ஒரு சூழ்நிலையை கர்த்தர் உருவாக்கி இருக்கிறார். ஆனா தாவீது என்ன நினைக்கலாம், ஏன் திறமையில போய் எடுத்துட்டு வந்து அப்படின்னு யோசித்துட்டு ஒருவேளை இந்த சிந்தையை கொண்டு வந்திருக்கலாம். ஏன்னா நமக்கு அப்படித்தான் சில சமயங்கள்ல சிந்தை போகும். ஒருவேளை இயற்கையா இருக்குமோ, நம்ம தான் அப்படி திறமையில தப்பிச்சிட்டோமோ, என் திறமையால தான் இந்த பொருளாதார சிக்கலை நான் சரி செய்து விட்டேனோ. இல்லை, நம்மை கொண்டுதான் ஆண்டவர் எல்லா இடங்களிலும் செயல்படுகிறார். அங்கு தாவீது தான் திறமையா போய் ஈட்டியை தூக்கிட்டு வர்றாரு, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதற்கு பின்பதாக தேவனுடைய கரம் இருக்கிறதை முதலாவது தாவீது உணர்ந்தார், பின்னர் மறந்து விட்டார். நமக்குள்ள சந்தேகம் பல விதங்களிலே வரலாம். ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்க.
கர்த்தர் நம்ம கூட இருக்கிறாரு. நம்ம கரங்களை கொண்டே சில காரியங்களை செயல்முறைப்படுத்துவது போன்று தெரிந்தாலும் கூட அவர் கூட இருக்கிறார். அவர் தான் இது எல்லாவற்றுக்கும் காரணராக இருக்கிறார். நாம் அதை மறந்து போய்விடக்கூடாது. அவருடைய கிருபை இல்லாம நாம் இங்கே இல்லை. நாம நிற்பதும் நிர்மூலம் ஆகாமல் இருப்பதும் தேவனுடைய கிருபை. அவருடைய கிருபை இல்லாம நாம இல்லை. அதனால நம்மளுடைய ஏதோ ஒரு சில செயல்களினாலே நாம் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு தயவு செய்து நினைக்காதீங்க. ஆண்டவர் நியமித்திருக்கிற அந்த வாழ்நாள் காலம் வரைக்கும் அவர் என்னை தப்புவிக்கிறார், என்னை காப்பாற்றுகிறார், என்னை போஷிக்கிறார், என்னை வழி நடத்துகிறார். நீங்க எந்த ஒரு இடத்துலையும் சோர்ந்து போயிடக்கூடாது. உங்களுடைய விசுவாசத்தை விட்டுவிடக்கூடாது.